ஏதோ கீரை இருக்கான்,
என்ன கீரை?
கும்மிட்டி கீரை புதுசாக ஏதோ.
எதுக்கு
ஏய், சூப்பரா இருக்கு, கடைஞ்சி சாப்பிடலாம்.
காட்டு?
ஆனா இதெல்லாம் பூ வந்துருச்சு. பூ வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த பண்ணைக்கீரை தொய்யக்கீரை எல்லாம் கிடையிறோம்ல, அதே மாதிரியே கிடையணும். ஆனா இதெல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா இங்கேயே தான் சுத்திட்டு இருப்போம். இந்த கீரை துளி துளி இருக்கும். எங்க இருக்குன்னு இந்த சைட்டு எல்லாமே தொலாவி பொறிச்சு கிடைக்கும். சூப்பரா இருக்கும்.
கோழி திறந்து விடுறாங்களா? அட கோழி குஞ்சா அழகா இருக்கு.
இப்போ என்ன ஏன் கூப்பிடுற?
ஒரு டேக் வீடியோ. ஏன் இது அந்த கத்தரி கண்ணெல்லாம் வெட்டி விட்டுட்டியா? ஆஹா.
நேச்சர் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
பாத்தீங்களா? விளைய வச்சு அப்படியே சமைச்சு சாப்பிட்றது இயற்கையான. இந்தா நிக்கிறாள், அவ்வளவுதான். வச்ச செடிக்கு தண்ணி கூட ஊற்ற மாட்டா, கொன்றுவா எல்லாத்தையும். நீ இப்ப என்ன எதுக்கு கூப்பிடுற?
இருக்கு பாரு, இதை அவுத்துக்கிட்டே அவுத்துக்கிட்டே இருக்கு பாரு இன்னொன்னு.
எதுக்கு எடுத்தாலும் வீடியோ எடுக்கணுமா அவளுக்கு? அடியில ஒண்ணு இருக்கு.
இன்னொன்னு இருக்கு பாரு அவுத்துக்கிட்டே. எதுக்கு இத்தனை கத்திரிக்காய் பிக்கிற? அப்புறம் செஞ்சதுக்கு அப்புறம் பிச்சுக்க.
வெண்டைக்காய் செடி எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. நெத்து கூட்டிருக்கீங்களா? சரி, நீ எதுக்கிட்டி வர சொன்னப்ப?
ஒரு டேக் எடுக்கலாமேன்னு வர சொன்னேன்.
அதான் டேக் என்ன, ஒரு டேக் என்ன, நான் 40 செகண்ட் எடுத்துட்டேன் வீடியோ, சிரிக்காத.
கோழி கூண்டு.
பாரு எவ்வளோ தும்பை கீரை இருக்கு பாரு. எங்க ஊர்ல இது கிடைக்காது. இங்க பாருங்க எவ்வளோ தும்பை கீரை இருக்குன்னு.
என்ன கீரை?
செமையா இருக்கு, நிறைய இருக்கு தும்பை.
இந்த முள்ளு இருக்கு, முள்ளு.
தும்பை கீரைலாம் கடைஞ்சி சாப்பிடலாங்களா? தொடவே மாட்டாங்க போல இருக்கு. தும்பை கீரை இந்த வெள்ளை வெள்ளையா பூ பூத்துருக்குல்ல, அந்த கீரை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்படின்னா துளி துளியா வெள்ளை வெள்ளையா இருக்கு.
எது எது?
மூக்கடைப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது தும்பை கீரை. அதை வெள்ளை வெள்ளையா பூ பூத்துருக்கு பாரு.
அததான் நானும் சொன்னேன், அங்க இருக்குதுன்னு.
ஆமா, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஐயோ, ஏன் செருப்பு எடுத்துட்டு வானா? ஏன்டா சிவா அடியில இருக்கு பாருங்க, இதா இன்னும் காய் இருக்கு. அப்படியே உங்க கண்ணே தெரியலையா? இங்க வா சிவா, செருப்பை கொடு சிவா.
பரவாயில்ல, நிறைய செடி வச்சுங்க பாருங்க. எல்லாத்துலயுமே வந்து கத்திரிக்காய்.
மாமா மாமா, அந்த ரோஸ் செடிக்கிட்ட ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கணும்.
5 கிலோ வாரம் 5 கிலோ 6 கிலோ பொரிப்பேன்.
என்ன சார்?
எல்லாம் வெட்டி விட்டேன், கள்ளி பூச்சி விழுந்துருச்சு.
சிவா செருப்பை குடுறா,
இது பாரிஜாதம் செத்து பிச்சாட்டுக்கு கறி வெடிச்சு.
காட்டாத.
ரோஸ்லாம் எல்லாம் பூ பூத்துருக்கு. என்னத்த காட்டாத, என்னத்தம்மா காட்டாதங்கிற?
அவத்துக்கிட்ட நின்னு பேசுற மாதிரி எடுக்கணும்.
சரிம்மா.
சிவா செருப்ப கொடு சிவா.
சிவா வா. சிவா ரொம்ப லேட்டா வரான்.
அதை மடக்கி விடு.
என்ன பண்றீங்க?
எங்க அக்கா கொய்யா கண்ணெல்லாம் வச்சு வளர்த்துருக்கா. இந்த செடி அவ்வளோ வைக்கலையாட்டுக்கு. நான் வச்சிருக்கா பாரு ஜாதி மல்லி.
ஆஹா, கோழி குண்டுக்கு ரெடி பண்றீங்களா இப்ப? டேய் ஹரி, நீ என்னடா சட்டை போடாம நிக்கிற?
அப்பதான் தண்ணி ஊத்தி நனைச்சிட்டான்.
இதுல கோழி குண்டு அடிச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமா, இதுலதான் நிறைய இருந்துச்சு.
இதுல இருந்தது நல்லா எடுத்துட்டோம்.
ஆமா, இங்க நிக்குது ஒரே ஒரு வான்கோழி நிக்குது பாருங்க.
இங்க
இந்த நிக்கிறான், இந்த இருக்கு பாருங்க, ஒண்ணுதான் இருக்கு.
இது அங்க வச்சுட்டோம்னா அந்த சின்ன கோழியெல்லாம் அப்படியே மேலே ஏறி போயிருமில்ல, பெரிய கோழி போச்சுனால.
ஏறிங்க ஏறி.
இங்க
நீ என்ன அடி தர்ற?
நான் ஏதாவது செடி கீது வச்சிருக்கலான்னு பாக்குறேன்.
இல்லை, ஒன்றும் வைக்கல.
வைக்கல, இனிமேதான் வாங்கணும். வாங்கிதான் வைக்கணும்.
மிளகு செடி வச்சீங்கன்னா தான் அன்னைக்கு இன்னைக்கு அங்க போல,
ஆமாம், அங்கே இருக்கு.
அங்க இருக்குது. ஆமா, வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
வீட்டுக்கு போல. அட அம்மா வீட்டுல இருக்கு கைதா. தண்ணி ஊத்தி தான் வச்சிருக்கேன்.
நான் என்ன செருப்பு போட்டுருந்தேன், நீங்க அம்மா செருப்பு போட்டு இருந்தீங்க.
அது அப்புறமே வந்தா எடுத்துட்டு வந்து வைக்கணும். என்ன?
கிள்ளி போட்டு கீரை மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆனால் ரொம்ப லேட்டாகும் கீரை. ஆனால் கீரை சூப்பராக இருக்குமா, உடம்புக்கு நல்லது.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்கும் கீரை.
ம்.
இங்கே கூட இருக்கு. பாப்பா தான் பொரிச்சு போட்டிருக்கல.
ம், சின்ன கீரை கீரை.
ஆ
நல்லா இருக்கும். ஆனா கிளம்பி சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ. அரி, நீ ஏன்டா தட்டிட்டு இருக்க போட்டு?
அவங்க எதுக்கு விறகு உடைக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
எதுக்கு பிரியாணி கிண்டவா?
பிரியாணி கிண்டுறதுல
ஆ
பிரியாணின்னு இல்லை, அந்த நேரமா திங்கிறதா இருப்பாங்க.
பிரியாணி என்ன ஆகணும்?
ஆ.
அது வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விறகு, இந்த விறகு போதுமாமா. அதனால இதை
கோயில்ல பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த விரவு போதுமாங்க, பாத்துக்கோங்க. வீட்ல இருந்து தான் எடுத்துட்டு போகணுமா? ஓ, அங்க அங்க இருக்க அது பக்கத்துலயே காடு, அவ்வளவு பெரிய காடு.
அங்க காடெல்லாம் எல்லாம் மழையில் நனைஞ்சிரும்.
எல்லாம் மழையில் நனைஞ்சு கிடக்கும்ல,
இங்கேருந்து தான் கொண்டு போகணும்.
ஓ.
மழையில் நனைஞ்சு கிடக்கும்.
ஆ.
அதனால ஏதாவது தேருமான்னு
ஏன் இதெல்லாம் எரியுமில்ல?
தேருமான்னு பாத்துட்டு இருக்கிறோம்.
பாப்பா அருவாள் எடுத்து
இதெல்லாம் கோழிக்கு தண்ணி குடிக்கிறதுக்கா?
ஆமா,
ஓ
கோழி தண்ணி குடிக்கலாம், நம்மளும் குடிச்சுக்கலாம்.
ஆமா, எங்க அக்கா இதுலதான் தண்ணி குடிப்பாளாம், பாத்துக்கோங்க. இதே பாருங்க, இதுலதான் குடிப்பாளாம் சொல்றா. கோழியும் குடிக்கலாம் நம்மளும் குடிக்கலாங்கிறா.
நீ குடிச்சுக்கோ, நானெல்லாம் குடிக்க மாட்டேன்.
எல்லாம் வெயில்ல எடுத்து போட்டுட்டா மறுபடியும்.
கோழி பாருமா, கோழியை பாரு, கோழி மேல ஏறி இருக்குது.
விறகுலாம் விறகு இல்ல.
கோழி திருப்பிலாம்
இது எங்க அக்காவோட பொண்ணு, நல்லா பாத்து.
பேசு பாப்பா.
சாயங்காலம் 6 மணி ஆனால் இங்கே வந்துருவாங்க, ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க.
இதாயிடுச்சு.
அன்றைக்கு தோட்டத்தில்
ஏதாவது பண்ண மாட்டாங்க. கோழிக்கு தீனி போட வந்திருக்காங்க.
போடுறது இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க எல்லாம்.
ஆமா, அந்த ஒரே ஒரு வான்கோழி தான் இருக்கு. அதுக்கு தீனி போடுறேன்னு எத்தனை பேர் வந்திருக்கிறோம்.
ஒரே ஒரு கோழி தான் இருக்கா?
இல்லை, நாங்களும் வந்தோம், அப்படியே சரி சும்மா வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா. ஏன் கைதா, ஒரே ஒரு வான்கோழி தான் இருக்கா?
ஆ, நிறைய இருந்துச்சு. ஆனா வான்கோழி ஒண்ணுதான், நிறைய கோழி இருந்துச்சு. எல்லாம் தான் அங்க வெளியில விட்டுருக்குறோம்ல.
ஏய்
ஆ.
ஹரி நவுரு ஹரி.
அது உள்ளுக்குள்ளேயே இருந்தா சீக்கிரம் பெருசாகவே மாட்டேங்குது.
அரிந்தாண்டா.
வெளியில எல்லா பக்கமும் சுத்தினா கூட சீக்கிரம் பெருசாயிரும்.
ஆமாம், அப்பதான் பெருசாகும்.
ஆ ஆ ஆ.
அதனாலதான் அங்க கொண்டு வந்து விட்டுருக்குறோம்.
அதனால இங்க அந்த வான்கோழியும் தான் அன்னைக்கு கொண்டு போய் விட்டோம். எல்லா கோழியும் சேர்ந்து கொத்தி எல்லாம் கண்ணையே தின்றுச்சு.
ஏன்?
அதனால மறுபடியும் புடிச்சிட்டு வந்து இங்கேயே விட்டுட்டோம்.
ம்.
அந்த கோழியெல்லாம் சேர்ந்து எல்லாம் கொத்தி ரத்தமே வந்துருச்சு. சரி
ஆ.
இதெல்லாம் எரியுமா?
பாவமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கேயே கொண்டு வந்து விட்டோம்.
அதெல்லாம் எரியணும் காஞ்சிச்சுன்னு கொஞ்சம் விட்டு போயிருக்கோம்.
இப்பதான் வெய்ய நல்லா அடிக்குது.
ஆமா, நல்லா.
விறகு எடுக்கிறியா? போட்டோ ஒண்ணு எடுத்துக்கோமா தம்ப்நெயிலுக்கு.
பொங்க வைக்கிறது,
சுற்றி விறகு பொறுக்குறாங்க அந்த இதுக்கு பொங்கலுக்காக.
பொங்க வைக்கிறதுக்கு வீட்டுல இருந்தா விறகு கொண்டு போகணும். அதனால வந்து விறகு பொறிக்கிட்டு
அதனால் பொறுக்கி ஒடிச்சு ஒடிச்சு சேர்த்து வைக்கிறாங்க இப்போலேருந்து.
டைம் தான் விறகு பொறுக்குறோம், விறகு பொறுக்குறோம்.
இல்லைன்னா மழை வந்து நனைஞ்சிரும்ல. அதனால இப்ப கொஞ்சம் காஞ்சிருக்குது, பொறுக்கி அங்க கொண்டு போய் காய வச்சுக்கலாம் நம்ம கட் பண்ணி.
நீ இவ்வளவு தூரத்துல நிக்கிற, அவ வாய்ஸ் உனக்கு கேட்க கூட கேட்காது.
ஆமாம், அவ்வளோதான். கடைசியாக பூட்டிட்டு கிளம்பிட்டாங்க.
ஆமா, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சது.
வாங்க போகலாம், எடுத்தாச்சு. குச்சி பொறுக்கிட்டு குடும்பமே கிளம்பியாச்சு. வாங்க.
தூக்க முடியல குடுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. என்கிட்ட குடுன்னு சொல்ல, எங்க அக்காட்ட குடுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா.
அதானே பார்த்தேன் நான்.
நீ வேற எனக்கு முன்னாடி வரான் இவன்.